FIDE மகளிர் உலகக்கோப்பை chess தொடரில் இந்திய வீராங்கனை divya deshmukh 19 வயதில் chess champion பட்டம் வென்று அசத்தியுள்ளார். இவர் யார் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
FIDE மகளிர் உலகக்கோப்பை chess தொடர் ஜார்ஜியாவில் நடந்து வந்தது. இந்த தொடரின் இறுதிப் போட்டிக்கு இந்தியாவின் நம்பர் 1 grandmaster கொனேரு humpy, சர்வதேச grandmaster 19 வயதான இளம் இந்திய வீராங்கனையான divya deshmukh ஆகியோர் முன்னேறினார்கள். இந்நிலையில் இறுதிப் போட்டியில் இவர்கள் இருவரும் பலப்பரீட்சை நடத்தினார்கள். இருவரும் மோதிய முதல் சுற்று டிராவில் முடிந்ததால் இரண்டாவது சுற்று நடந்தது. இதில் கொனேரு humpy வெள்ளை நிற காய்களுடனும் divya deshmukh கருப்பு நிற காய்களுடனும் விளையாடினார்கள். இருவரும் சாதுரியமாக காய்களை நகர்த்திய நிலையில் இந்த சுற்றும் டிராவில் முடிந்தது. இதனால் வெற்றியை தீர்மானிக்கும் tie-breaker போட்டிக்கு ஆட்டம் சென்றது. rapid chess முறையில் நடைபெற்ற இந்த tie-breaker ஆட்டத்தில் divya deshmukh 2.5, 1.5 என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று champion பட்டம் வென்றார். இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்து இரண்டாவது இடம் பிடித்த கொனேரு humpy வெள்ளி வென்றார். இந்த வெற்றியின் மூலம் FIDE மகளிர் உலகக்கோப்பை champion பட்டத்தை வென்ற நான்காவது இந்திய வீராங்கனை என்ற பெருமையை divya deshmukh பெற்றார். கொனேரு humpy, ஹரிகா துரோணவள்ளி மற்றும் ஆர் வைஷாலி ஆகியோர் இந்த பட்டத்தை வென்றிருந்தனர். திவ்யா தேஷ்முக்கின் வெற்றியின் மூலம் india உலக chess அரங்கில் தொடர்ந்து தனது வலிமையை நிரூபித்து வருகிறது. குகேஷ், பிரக்ஞானந்தா போன்ற இளம் இந்திய வீரர்கள் உலகளவில் chess போட்டிகளில் சாதனை படைத்து வரும் நிலையில் இப்போது divya deshmukh மகளிர் பிரிவில் இந்தியாவின் வலிமையை பறைசாற்றியுள்ளார். 19 வயதில் champion பட்டம் வென்ற திவ்யா தேஷ்முக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உள்பட ஏராளமானோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மேலும் பல்வேறு தரப்பில் இருந்தும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. திவ்யா தேஷ்முக்கின் சொந்த ஊர் மகாராஷ்டிரா மாநிலம் nagpur ஆகும். chess மீது மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்த இவர் 5 வயதில் இருந்தே விளையாடத் தொடங்கினார். சிறு வயதிலேயே பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றிகளை குவித்த இவர் தொடர்ந்து தனது திறமையை வெளிக்காட்டி பல்வேறு பட்டங்களை வென்றுள்ளார்.